அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசிய அரசியல், உள்ளூர் அரசியல் என்று எதுவாக இருந்தாலும் இவர் சொல்லி அடிப்பதில் கில்லி அப்படின்னு சொல்லலாம். இவர் சொல்லும் ஒவ்வொரு கருத்துக்களும் நிதானமாகவும் ஆழமாகவும் தெளிவாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர் திரு SHEKAR IYER sir அவர்கள், மூத்த பத்திரிகையாளர். அவரை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம். சார்.
வணக்கம் சுபா. வணக்கம்
சார். arvindkejriwal 2014 ஒரு வாசகம் சொன்னாரு, என்ன வந்து நீங்க ஜெயிக்க வைங்க, lalu prasad yadav, அப்புறம் வந்து எதிரில் இருக்கும் mamata banerjee, இன்னும் ஏனையோரை நான் வந்து சிறையில் தள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு சார். ஊழலுக்கு எதிராக வாக்களியுங்கள், எனக்கு கொடுங்கன்னு சொல்றாரு. அவரே இப்போது என்ன சொல்றாருன்னா, 2024 நீங்க வந்து மோடிக்கு வாக்களிக்காதீர்கள், அப்படி வாக்களிச்சீங்கன்னா இதே lalu prasad yadav, இதே mamata banerjee, ஏனையோரை வந்து அவர் சிறையில் அடைத்து விடுவார் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை சொன்னாரு. எது இவரை மாற்றி பேச வைத்தது? ஏன் மாற்றி பேசுகிறார்?
சுபா, arvindkejriwal மாதிரி நான் ஒரு அரசியல்வாதி பார்க்கல. நம்ம தமிழ்நாடுலேயே எத்தனையோ அரசியல்வாதி பார்த்துருக்கோம். ஒப்பந்தம் இல்லைம்பாங்க, கூட்டணி இல்லைம்பாங்க, திருப்பி கூட்டணியாகும், அப்புறம் இந்த கூட்டணியில அந்த கூட்டணி போவாங்க, தாங்களே ஒரு கூட்டணி, என்னெல்லாமோ நடந்திருக்கு. அரசியல்வாதிகள்னாலே என்ன சூழ்நிலையும் ஒரு இதை சந்தர்ப்பத்தை பார்த்து செயல்படுறவங்க. ஆனால் கேஜ்ரிவால் அதுலேயே ஒரு பெரிய விசித்திரமான ஒரு கேரக்டர். ஆரம்பத்திலேருந்தே இவர் வந்து ஊழலை ஒழிக்கணும், congress ஆட்சியில் நடந்த ஊழலை ஒழிக்கணும்னு சொல்லி அண்ணா ஹசாரே நடத்திய ஒரு மூமெண்ட்ல இவர் வந்தார். இவர் கூட பல பேர் இருந்தாங்க. கிரண் பேடி இருந்தாங்க, யாரு அதுக்கப்புறம் புதுச்சேரியில லெப்டினன்ட் கவர்னராக இருந்தாங்களே, அப்புறம் இவங்க கூட பல பேர் இருந்தாங்க, யோகேந்திர யாதவ், பிரசாந்த் பூஷன்.
ஆமா சார்.
ஊழல் ஒழிப்புவோட ஒரு கிளர்ச்சியில தான் இவங்க இது பண்ணாங்க. அப்புறம் அரசியல் எனக்கு நோக்கம் கிடையாது, அரசியலே கிடையாதுன்னாங்க. கடைசியில் என்ன பண்ணாரு, அண்ணா ஹசாரே விட்டுட்டு தான் கட்சி ஆரம்பிச்சார். கட்சி ஆரம்பிச்ச போது என்ன சொன்னார், எப்போ எந்த இது காரணம் கொண்டும் நாங்கள் congress ஓட தொடர்பு இருக்காது, congress ஓட கூட்டணி இல்லை. ஆனால் முதல் தேர்தல்லையே ஜெயிச்சு வந்த பிறகு 2013 congress ஓட கூட்டணி பண்ணார். அந்த கூட்டணி ஒர்க் பண்ணல. கடைசியில் அவருக்கு இஷ்டப்படி ஆடல, அவர் congress உம் ஒரு சப்போர்ட் விட்ரா பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து, ஏன்னா ஷீலா தீக்ஷித் ரொம்ப யோசிச்சு தான் சப்போர்ட் கொடுத்தாங்க. ஷீலா தீக்ஷித் ஊழல், congress ஊழல், டெல்லியில ஊழல், அந்த ஊழலுக்கெல்லாம் காரணம் சோனியா குடும்பம், என்னெல்லாமோ பேசியிருக்காரு அவர். இதெல்லாம் பேசிட்டு திருப்பி அதே தான் பண்ணாரு, எது பண்ண மாட்டேன்னு சொன்னார். அதுக்கு பிறகு அவருக்கு டெல்லி மக்கள் சரி இவருக்கு ஒரு தடவை சான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அமோகமான அவருக்கு ஒரு வெற்றி கொடுத்தாங்க.
அந்த அதுல 15ல கொடுத்த பிறகு நீங்க பாருங்க, இதுல 16ல 17ல அவருக்கு பெரிய வெற்றி கிடைச்சது. ஆனா அதுல என்ன நம்ம பாக்குறோம் என்னன்னா, எந்த congress எதிர்த்து பேசினாரோ, எந்த congress ஊழல் பேர்த்து அந்த congress ஓட கை கொடுத்துட்டார். காரணம் வந்து bjp எதிர்க்கணும், மோடி தான் நமக்கு பிரச்சனை அப்படி போயிட்டார். congress கட்சி பாருங்க, அது தலைமை குடும்பம், ராகுல் காந்தி, soniya gandhi, பிரியங்கா காந்திக்கு கட்சி பத்தி கவலை இல்லை, கட்சி தொண்டர்கள் என்ன நினைக்கிறா கூட கவலை இல்லை. இந்த நேரத்துல மோடியை எப்படியாவது தள்ளிவிட முடியுமா, அப்ப யாரோட வேணா கை கொடுக்கலாம். அதை அவங்க கட்சிக்குள்ளேயே அதை ரொம்ப விரோதம், பஞ்சாப்ல விரோதம், டெல்லியில விரோதம். நம்மளை இழிவா பேசிட்டு நம்மளை ஒரு ஊழல் சொல்லிட்டு தன் கட்சியை வளர்த்து ஆட்சி பிடிச்சிருக்கவங்க இவங்களோட போய் நம்ம கூட்டணி பண்ணணுமா? ஏன்னா ஒரு 3 லோக்சபா சீட்டுக்காக, ஒரு 3 பார்லிமெண்ட் தொகுதியில ஜெயிக்கிறதுக்காக இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு congress கட்சிக்குள்ளே பாருங்க இப்படி இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இவர் பாருங்க ஆட்சி ஊழல் இல்லாத ஆட்சின்னு சொல்லிட்டு, ஆனா அவருக்கு ஆம்பிஷன் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா டெல்லி வந்து ஃபுல் ஃபிளெஜ்டு ஸ்டேட் இல்லை. பஞ்சாப்ல கூட அவர் முதல்ல கண்ணு வச்சாரு, அங்க போய் நம்ம ஆளாமான்னு. ஆனா பஞ்சாபோட பாலிடிக்ஸ்ல பஞ்சாப்பை யாரு பஞ்சாப் பிலாங் பண்ணலையோ, சார்ந்தவர்கள் இல்லையோ, இல்ல சீக்கியர்கள் இல்லையோ, அவங்க அங்க போய் பாலிடிக்ஸ் பண்ணா அதுக்கு தனி இது இருக்கு. இவர் வந்து இவரோட சொந்த ஊரு நம்ம ஹரியானா, haryana delhi பக்கத்துல இருக்கிற ஹரியானா. ஆனா அங்க ஹரியானா அரசியல், ஏன்னா இவருக்கு ஃபுல் ஃபிளெஜ்டுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகணும். ஆட்சி பிடிச்ச பிறகு இவருக்கு ஆட்சி மேல மோகம் வந்துருச்சு. ஓ, பவர் இவ்வளவு இருக்கே, பவர் இருந்தா பணமும் இருக்குமே, அந்த மாதிரி அவருக்கு மனசு மாறிடுச்சு. மாற மாற என்ன பண்ணார், கட்சியை தன் கைக்குள்ள கொண்டு வந்து எல்லாரும் வெளில தள்ளிட்டார். தன்னை கேள்வி கேட்டவா எல்லாரும் வெளில தள்ளினார். அதுக்கு பிறகு கட்சியை விட்டு வளர்க்கணும், பஞ்சாப்ல நிற்கணும், கோவால நிற்கணும், எப்படி பண்ணுவது? அப்ப சில பேர் ஐடியா சொல்ல இருப்பாங்க இல்லையா, நம்ம சரக்கு வியாபாரத்தை இன்க்ரீஸ் பண்ணுவோம் டெல்லியில.
ஆமா சார்.
ஏன்னா டெல்லியில வந்து தமிழ்நாடு போல டெல்லியோட ஸ்டேட் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் தான் சாராயம் அதை வாங்குறது, விற்பனை செய்யறது. ஸ்டேட்டு தான், அது கவர்மெண்ட் தான் பண்றாங்க. அதை கொஞ்சம் பாலிசி மாத்தினா உங்களுக்கு இவ்வளோ பணம் தரோன்னு பல சாராய மேனுஃபேக்சரர்ஸ், லிக்கர் மேனுஃபேக்சரர்ஸ் ஐடியா கொடுக்குறாங்க. அந்த ஐடியா எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு பாலிசி கொண்டு வராரு 22ல. அந்த பாலிசி என்னன்னா, நவம்பர் மாதம் அந்த பாலிசியில டெல்லி முழுக்கும் புது கள்ளுக்கடை திறக்கிறது, எங்க பார்த்தாலும் கள்ளுக்கடை திறக்கிறது. ஏன்னா ஜென்ரலாக கள்ளுக்கடையெல்லாம் இந்தந்த இடத்துல திறக்கக்கூடாதுன்னு இருக்கு. ஸ்கூல் பக்கத்தில் திறக்கக்கூடாது, காலேஜ் பக்கத்தில் திறக்கக்கூடாது, குடியிருப்பு ஹவுசிங் காலனி பக்கத்துலலாம் திறக்கக்கூடாது. வேற ஒன்றும் இல்லை, மற்றவாளோட செக்யூரிட்டிக்காக. ஏன்னா பல கொடுமைகள், பல கிரைம்ஸ் வந்து குடிபோதையில தான் நடக்குது. இது சோசியாலஜியாவே சோசியாலஜிஸ்ட் ஸ்டடி பண்ணியிருக்காங்க. குடிபோதையில எது, அப்புறம் குற்றம் செய்வர்களும் குடிபோதையில செய்துவிட்டு தான் குடிபோதையில் இருந்தேன் என்று ஒரு டிஃபென்ஸ் எடுத்துப்பாங்க.
ஸோ அதனால இவர் என்ன பண்ணார் பாலிசி, இல்லை இல்லை இது மாற்றணும், நம்ம we have to bring bar, resto bar எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் வரணும். அதை தவிர்த்து இவர் இன்னொரு பாலிசி என்ன வச்சார்னா, அதாவது லேடிஸ் கூட அவங்க they should also be encourage to consume this. So அவங்களுக்கு கூசப்படாம ஒரு இடத்துல உட்காந்து மது அருந்துறதுக்கான இது இருக்கணும், அவங்களே போய் கடையில் வாங்கிட்டு வரா மாதிரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இது விற்கணும், அப்படி இப்படின்னு இந்த ப்ரொபோசல். ஆக மட்டும் இங்க பாருங்க, இந்திய அரசியல் சட்டத்துல directive principles of state policy எதை சொல்லுது? எப்படி கவு ஸ்லாட்டர் நீங்க தடுக்கணுமோ அந்த மாதிரி குடி போதையை பரப்பக்கூடாது, குடி ப்ரொஹிபிஷனுக்காக செயல்படணும். எந்த காரணம் கொண்டு குடி அதிகமாக அதை பரப்பக்கூடாது. ஏன்னா குடியை கெடுக்கும்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. நம்ம தமிழ்நாட்டில் நிலைமை பார்க்குறோம்ல, ஆல்கஹாலிசம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டாஸ்மாக் ஊழியர்களும் இதுக்கு அடிமை ஆயிட்டார்கள். ஃப்ரீயா கிடைக்கிறதுன்னு சொல்லி அவங்க எல்லாமே பாருங்க, அதுதாங்க பிரச்சனை. இந்த மாதிரி நேரத்தில் டெல்லியில இல்லாத ஒரு பிரச்சனையை காட்டால ரெவென்யூ வரும், அந்த ரெவென்யூல நமக்கு கமிஷன் கிடைக்கும், இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். எந்த அரசியல்வாதி நல்ல பள்ளிக்கூடம் தருன்னு சொன்னாரோ, எந்த அரசியல்வாதி நல்ல ஹாஸ்பிட்டல் பண்ணுவேன்னு சொன்னாரோ, இந்த சாராய பாலிசி கொண்டு வந்து லிக்கர் பாலிசியில பணம் பண்ணலான்னு நினைச்சார். அதுக்காக பணமும் படப்பட்டது, அந்த பாலிசி மாற்றப்பட்டு அதில் தான் இப்போ மாட்டிட்டு சிக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரி நிலைமையில பாருங்க, இப்ப அவர் எப்படியாவது மோடியை கவிழ்த்துட்டா இந்த கேஸ் எல்லாம் விட்ரா பண்ணிட்டா மேட்டர் முடிஞ்சிடும். ஆனா பணம் கொடுத்தவர்கள் பணம் கொடுத்தோன்னு இருக்காங்க, பணம் வாங்கியவர்கள் வாங்கினோன்னு இருக்காங்க, விநியோகம் பண்ணவர்கள் விநியோகம் பண்ணோன்னு இருக்காங்க. எல்லாம் இவரோட முன்னாடி நடந்ததுங்கிறது இடியோட குற்றச்சாட்டு. இதுல மோடி தான் என் பின்னாடி இருக்காரு, மோடி என் பின்னாடி இருக்காரு. இதுல ராகுல் காந்திக்கு என்னன்னா, மோடியை யார் வெறுத்தாலும் சரி அவர் அவரோட நண்பர் ஆயிடுவார். தன் கட்சியோட நிலைமை காரணம் என்று 10 வருஷத்துல ஒரு தடவை கூட உட்காந்து யோசிக்கல. congress இன்னைக்கு இந்த நிலைமையில கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரையில் ஏன் இந்த நிலைமையில இருக்கு ஒரு தடவை யோசிச்சது கிடையாது. ஏதோ மோடியை வீழ்த்திட்டா நம்ம எல்லாம் சரியா போயிடும், அப்புறம் நம்ம தான் ஆளலாம். ஆனா மக்கள் அந்த மாதிரி நினைக்கல. இந்த தேர்தலில் பாருங்க சுபா, 4 கட்டம் முடிஞ்சிருச்சு. 4 கட்டம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஓவரால் பிக்சர் என்ன இருக்கு, மக்களுக்கு மரியாதை பிரதமர் மேல குறையவில்லை, மோடி மேல. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு எதிர்கட்சிகளோட கூட்டம் என்ன கூட்டம் அது? ஒண்ணு, எல்லார் மீது ஊழல் இருக்குது. மம்தா பண்ற ஊழல்லாம் பாருங்க, அவங்க அமைச்சர்கள் பண்ற ஊதம். lalu prasad yadav அவர் ஆல்ரெடி கன்விக்டட் பர்சன். ஆடு மாடுகளுக்காக வச்சிருந்த இதை வந்து அந்த ஃபாடரை சாப்பிட்டு அதை வந்து அதுல பணத்தை பண்ணவங்க.
தீவனம்.
ரயில் மந்திரியா இருந்தபோது குற்றச்சாட்டை பாருங்க, நிலத்தை வாங்கிட்டு வேலை கொடுக்குறேங்க. இதே தான் பெங்காலியும் ஆச்சு, இப்போ மம்தா பண்ணியிருக்காங்க. அனைத்து எதிர்கட்சி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஒத்தரை கூட யாராவது பிரதமர் ஆக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. mamata banerjee நீங்க பிரதமர் ஆக்கணும்னு நினைப்பீங்களா? இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலோட செயல்பாடு எல்லாம் பார்த்துட்டு, அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் சுபா, நேற்றுக்கு காலையில நடந்த சம்பவத்தை பாருங்க. ஸ்வாதி மாலிவால்ங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவாலோட ரொம்ப க்ளோஸ் அசோசியேட், டெல்லி விமன் கமிஷனுக்கு சேர்மனா இருந்தாங்க. எப்போதுமே மகளிர் மேல ஏதாவது ஒரு கொடுமைனா இவங்க போயிடுவாங்க. இப்ப சமீபத்தில் அவர் ராஜ்யசபாவுக்கு எலெக்டட் ஆனாங்க, மெம்பர் ஆனாங்க டெல்லியில இருந்து. இவர் நேற்றுக்கு அவங்க அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டிலேருந்து ஃபோன் போடுறாங்க டெல்லி போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு, என்னை அடிச்சுட்டாங்க, கெஜ்ரிவால் சொல்லி என்னை அடிச்சுட்டான்னு முதல் ஃபோன் போடுறாரு. அடுத்த தடவை மாலிவால் என்ன சுவாதி என்ன சொல்றாங்க, என்னை அடிச்சுதான் அவரோட பிஏ அடிச்சாங்க.
அவங்க
உடனே டெல்லி போலீஸ் சொல்றாங்க, நீங்க உடனடியாக சிவில் லைன் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, உங்க கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. ஆனா இவங்க ஒரு ஆட்டோ பிடிச்சி அந்த வீட்டுல இருந்து வெளியில வந்து அவசர அவசரமா ஒரு ஆட்டோ பிடிச்சி அங்க போறாங்க. ஆனா போற வழியில பல தொலை ஃபோன் வருது, இங்க போலீஸ்ட போகாத, நம்ம சமாதானம் பண்ணிடலாம், ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு அவங்கள போலீஸ்கிட்ட போகாம தடுக்கிறதுக்கு முயற்சி நடக்கிறது. போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றாங்க நான் அப்புறம் வந்து தரேன் கம்ப்ளைண்ட். போலீஸுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா டெல்லி போலீஸ்ல என்ன ஒரு இதுன்னா, நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்க வச்சுக்கோ கண்ட்ரோல் ரூம், உங்க வாய்ஸ் ஆட்டோமேட்டிக்கா ரெக்கார்ட் ஆயிடும். அது அவங்க லாக் புக்கில் அதை இது பண்ணி எழுதிப்பாங்க. இப்போ டெல்லி போலீஸ் வேணும்னா அந்த குரலை ப்ளே பண்ணலாம். ஸ்வாதி மாலிவால் போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு என்ன சொன்னாங்க? டெல்லியில் இருக்கிற போலீஸோட செட்டப் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ரூம் 24x7. அது நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா அது வித்தின் 5 மினிட்ஸ் உங்கள்கிட்ட வந்துடும். நேற்றுக்கு ஃபோன் போட்ட உடனே சீஃப் மினிஸ்டர் வீட்டு வாசல்ல வந்துருது. சீஃப் மினிஸ்டர் வீட்டுக்குள்ளேயே டெல்லி போலீஸ்காரங்க இருக்காங்க. சம்பவம் நடந்திருக்கு. 24 மணி நேரம் பிறகு அவங்க அங்கே போகல. ஆனால் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி என்ன ஒரு சம்பவம்னா, சஞ்சய் சிங் நம்ம aam aadmi party தலைவர் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல ஒத்துட்டாரு, ஆமா ஒரு சம்பவம் நடந்தது, பைபவ் குமார் என்று கேஜ்ரிவாலோட பிஏ யார் இப்போ வேலையில் நீக்கம் ஆயிடுச்சு. ஏன்னா இடி கேஸ் போட்டாங்க, இடி அவரை விசாரணை பண்ணாங்க. இதே இது ஊழல் விவகாரத்துல தான் அவர் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காரு, இதை கேஜ்ரிவால் இதை வந்து இது பண்றாரு, இது மேல கண்டிப்பா நடவடிக்கை. இது கேஜ்ரிவால் எடுக்க வேண்டிய நடவடிக்கை இல்லை, இது போலீஸ் மேட்ரு. நீங்க கட்சியிலேருந்து நாத்தலாம், இல்லை வேற எங்கேயாவது நாத்தலாம், இல்லை வீட்டுக்கு அனுப்பலாம், அது வேற விஷயம். இப்ப ஒத்தரை நீங்கள் தாக்கின பிறகு, அது ஒரு லேடியை தாக்கின பிறகு, அந்த லேடி போலீஸ் கண்ட்ரோல் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு, இது ஏதோ உங்க வீட்டு மேட்டர் இல்லை அப்படின்னு இப்ப சஞ்சய் சிங் ஒத்துட்டாரு. இவ ஏன் முடிவு பண்ணாங்க ஒத்துக்கிறதுக்கு? ஏன்னா இது மேல வந்துட்டே இருக்கு. சம்பவம் நடந்தது என்ன, ஸ்வாதி வாயை மூடி வைத்திருப்பது யாரு? இந்த சம்பவம் எதுக்கு நம்ம இதை பத்தி பேசுறோம்னா சுபா, aam aadmi party என்னங்கிறது புரிய வைக்க வேண்டியது சம்பவம். இந்த மாதிரி தான் முன்னாள் டெல்லி சீஃப் செக்ரட்டரி அஞ்சு பிரகாஷ்னு இருந்தார். அவரை வீட்டில் கூப்பிட்டு அப்ப என்ன சொல்லப்பட்டதுன்னா, அவர் ஒரு மணி நேரம் இருந்துட்டு வெளியில வந்து போலீஸ்ட சொன்னாரு, என்னை தாக்கினாங்க வீட்டுக்குள்ள, சீஃப் மினிஸ்டர் வீட்டுக்குள்ள, கேஜ்ரிவால் வீட்டுக்குள்ள என்னை தாக்கினாங்க. யார் தாக்கினாலும் சில எம்எல்ஏஸ் தாக்கினாங்க. ஏன்னா எல்லா எம்எல்ஏஸ் இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஏதாவது இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொன்னா இவர் சொன்னார், அந்த மாதிரி பண்றதுக்கு நீங்க பர்மிஷன் கொடுங்க, லெட்டர்ல கொடுங்க. அது கோவம் வந்து அவர் தாக்கினார். அந்த தாக்குதல் செஞ்சது கேஜ்ரிவால்னு அப்போ ஒரு இது இருந்தது.
ஒரு அலிகேஷன் இருந்தது. அப்புறம் அந்த மேட்டர் அடங்கிருச்சு. அப்போ பாருங்க, ரொம்ப சீரியஸ் மேட்டர். ஒரு சீஃப் செக்ரட்டரி, அதாவது தலைமை ஆளுநரே, தலைமை செக்ரட்டரி நீங்க பிடிச்சி இப்படி பண்றீங்கன்னா அப்ப இமேஜின் பண்ணுங்க என்ன இந்த கை ஏந்திர சுபாவம் கெஜ்ரிவாலுக்கு உண்டுன்னு பல ஆப் தலைவர்கள் கூறியிருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, இவர் ஜெயில போன பிறகு கட்சிக்குள்ள ஒரு கொந்தளிப்பு. என்ன மாதிரி கொந்தளிப்பு? ஒரு பக்கம் சுனிதா கெஜ்ரிவால், இவர் மனைவி ரொம்ப அசர்ட்டிவா வந்திருக்காங்க. சுனிதா கெஜ்ரிவாலுக்கு இந்த ஸ்வாதி மாலிவாலை பிடிக்காது. எதுக்கு அவர்கிட்ட? ஏன்னா ஸ்வாதி மாலிவாலும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ரொம்ப நாளா அவர்களுக்கு தொடர்பு. அதாவது அவங்க என்ஜிஓ நடத்துற காலத்துலேயும் தெரியும். ஆனா சுனிதா கெஜ்ரிவாலுக்கு பிடிக்காது நம்ம சுவாத்தியை. அது என்ன காரணங்கிறத நம்மளே யோசிக்க வேண்டியதுதான். ஆனா அவங்கள டெல்லி கமிஷன், விமன் கமிஷன் போட்ட உடனே சுனிதா சொன்னாங்க, எதுக்கு நீங்க அவ்வளோ அவங்கள இது பண்றீங்க? அதுக்கு பிறகு ராஜ்யசபா கொடுத்தபோது ரொம்ப கடுப்பு. இப்ப என்ன சொல்லப்படுறதுன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்த என்ட்ரி பெயில் வாங்கி கொடுத்தவர் அபிஷேக் மனு சிங்வி. இப்ப இவர் சமீபத்துல இமாச்சல் பிரதேஷ்ல இருந்து congress தரப்புல இருந்து ராஜ்யசபாக்கு, ஏன்னா முதல்ல பெங்கால் தரப்புல இருந்து போனார், திரிணாமுலோட சப்போர்ட்ல ராஜ்யசபா இருந்தார். அது முடிஞ்சு போச்சு அந்த டேர்ம். திருப்பி அவருக்கு அந்த ராஜ்யசபா மெம்பர் ஆகணும், எம்பின்னு சொல்லிக்கணும். அவர் செய்வ தொழிலோ வக்கீல் தொழில். ஆனா ராஜ்யசபா மெம்பர்னா நமக்கு ஒரு தனி இது இருக்கும், கவர்மெண்ட் மதிப்பாங்க, ஜட்ஜஸ் மதிப்பாங்க, பயப்படுவாங்க அப்படிலாம் நினைக்கிறாரு. ஸோ அவர் என்ன பண்ணாரு, இப்ப என்ன சொல்லப்படுறதுன்னா, இந்த ஸ்வாதி மலிவால் இப்பதான் நாங்க ராஜ்யசபா எம்பியை ஆகி 2 மாசம் 3 மாசம் கூட ஆகல, அவரை இறக்கி விட்டுட்டு, சுவாத்தியை இறக்கி விட்டுட்டு அபிஷேக் மனு சிங்வியை நம்ம போட்டுடலாம். அப்போ அபிஷேக் மனு சிங்கி கொடுக்க வேண்டிய ஃபீஸ் குறைஞ்சு போயிடும். இல்லை, அபிஷேக் மனு சிங்வி ரொம்ப சார்ஜ் பண்ணுவார். என்ன கேட்டீங்கன்னா 20 லட்சம் 26 லட்சம் மேலே கேட்பாரு பர் ஹியரிங். இப்போ கேஜ்ரிவால் இவர் தானே விவாதித்து வாங்கி கொடுத்துருக்காரு, இவருக்கு இனிமேல் தொடர்ந்து தேவைப்படும். இப்போ கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி இவங்களுக்கு வேலை முக்கால்வாசி வேலை இந்த மாதிரி ஊழல் புகாரில் இருக்கிற தலைவர்களுக்கு கோர்ட்டில் ரிலீஃப் வாங்கி கொடுக்குறது தான் அவங்களுக்கு மெயின் இது இப்போ பிஸ்னஸ். அப்போ சுவாதி மாலிவால அவர் மேலே ப்ரெஷர் போடப்பட்டுதான் நீ ராஜினாமா பண்ணு, அந்த ராஜினாமா பண்ணி இதை கொடு, நாங்கள் இவரை அனுப்பணும்னு பார்க்குறோம் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் ஆச்சான்னு தெரியல. இதில் இதெல்லாம் என்ன காமிக்கிறதுனா சுபா, நம்ம ஏன் இவ்வளவு விஸ்தாரமாக நான் பேசுறேன்னா நம்ம புரிஞ்சுக்கணும் மோதியை எதிர்த்துக்கிற கட்சிகளோட உள்நிலைமை என்ன, அந்த உள் தலைவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவர்களை வச்சு நாடு இவர்களை நம்ப முடியுமா, இவங்களை நம்பி என்ன ஃபியூச்சர் ஆகும்?
இன்டெப்டா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்கிறதுக்கு போறாங்க, கட்சிக்காரர்களே அடிக்கிறாங்க. இவங்களுக்கு இன்னும் பவர் கொடுத்தா என்னெல்லாம் பண்ணுவாங்க? பவர் கொடுத்தப்புறம் தான் இவங்க என்னன்னு ஒருத்தர் தெரியும். பவர் இல்லாத வேறு எல்லாரும் சாதுதான்.